ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, பங்குனி உத்திரத்திற்குள் ஆனந்தமான வாழ்வு, நல்லதொரு நிகழ்வு ஒவ்வொன்றாக உனக்கு நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, இது திருச்செந்தூர் முருகனின் அருள் வாக்கு. உனது வாழ்வில் எல்லாம் இனி நல்லதாகவே நடக்கப் போகிறது. மேலும் உனது வாழ்க்கையில் தொடர்ந்து தோல்விகள், இழப்புகள், நிம்மதியின்மை, தூக்கமின்மை, எதையும் சாதிக்க முடியவில்லை, ஏன், எதற்காக இந்த நரக வாழ்க்கை என்று உன் மனதில் தோன்றும் எண்ணங்களிலிருந்து முதலில் நீ வெளியே வர வேண்டும். வாழ்க்கை என்றாலே ஏற்றம் இரக்கம் கலந்த ஒன்றுதானே. அதை லாவகமாக கொண்டு செல்வதில்தான் சிறப்பே இருக்கிறது. அன்பு, பாசம், தேடல், வளர்ச்சி, ஆசை என்று எதுவுமே அளவுக்கு மேல் போகும்போதுதான் அந்த இடத்தில் சிக்கல் ஏற்படுகிறது. அடுத்தவர்களின் துயரங்களை கேட்கும்போது அதை ஆழ் மனதிற்கு கொண்டு சென்று அதை நம் வாழ்க்கையிலும் இப்படி நடந்து விடுமோ என்று நீயே கற்பனையாக யோசிக்காதே. அந்த சந்தேகமே உன்னை சுற்றி உண்மையான உறவுகளிடமிருந்து உன்னை பிரித்துவிடும். இதை எப்படி சொல்வது என்ற எண்ணமெல்லாம் வேண்டாம். மனதில் உள்ள குப்பைகளை உன் நம்பிக்கைக்கு உரியவர்களிடம் கொட்டிவிடு, அல்லது ஏதாவது ஒரு காகிதத்தில் எழுதி அதை தீயில் போட்டு எரித்துவிடு. அதுவும் உன்னால் முடியவில்லை என்றால் இந்த முருகப்பெருமானின் பாதத்தில் கையை வைத்து புலம்பி கொட்டிவிடு, நான் பார்த்து கொள்கிறேன். மனதினை ஒரு நிலைப்படுத்தி தியானம் செய். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா சரணம் என்று உன் மனதில் ஒரு நிலைப்படுத்தி தியானம் செய் என்று சொல்கிறேன். ஏனென்றால் தியானத்தின் போது எல்லா எதிர்மறை சக்திகளும் உன்னை விட்டு விலகும்படி நான் நிச்சயமாக உனக்கு அருள் பாலிப்பேன். தியானம் செய்தால் எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் உன்னை விட்டு தன்னாலே விலகிவிடும். அதே போலத்தான் தோல்விகள் நிரந்தரம் இல்லை என்று எதையும் புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டால் மன அழுத்தம் வராது. அதற்கு மாறாக நேர்மறை எண்ணங்களை உருவாக்கும். குறைகளை உணர்ந்து அதற்கேற்ப செயல்பட துவங்கு. உனக்காக இந்த முருகப்பெருமான் நிழலாக இருக்கிறேனே, எல்லா சூழ்நிலைகளையும் நான் உனக்கு துணையாக வருகிறேன். என் மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்படு.
நீ என்னிடம் வந்து சேர்ந்தது முதல் எவ்வளவு பிரியமாகவும் பக்தி உள்ளவனாகவும் இருக்கிறாய் என்பதை நான் நன்கு அறிவேன். பிறர் மீது நீ காட்டும் அன்பு முதல் எல்லாவற்றிலும் நீ உயர்ந்து இருக்கிறாய். முடிந்தவரை அடுத்தவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய். நீ செய்யும் தர்மத்தின் பலன் உன் குடும்பத்தையே செழிக்க வைக்கும். நீ நல்ல எண்ணங்களுடன் செயல்பட்டால் நிம்மதி, செல்வம், மகிழ்ச்சி எல்லாம் உன்னை நிழல் போல் பின்தொடர்ந்து வரும் என் செல்லமே. சில நேரங்களில் நீ ஒவ்வொரு நாளும் தொடங்கும் போது இன்றோடு என் பிரச்சனைகள் தீர்ந்துவிட வேண்டும் என்ற பிரார்த்தனைகளோடு துவங்குகிறாய். அந்த நல்ல காலை பொழுதில் நீ என்னை மனதார நினைத்து என்னிடம் வேண்டுதல் வைக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அதை நிறைவேற்றுவேன். ஆனால் நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் ஒன்று உன் கைகளுக்கு சிக்காமல் தள்ளிக்கொண்டே செல்கிறது. அது அப்படித்தான். ஏனென்றால் மனதிற்குள் புலம்பி அழுது கொண்டும் வெளியில் சிரித்து கொண்டும் சந்தோஷமாக இருப்பதாய் நடித்து கொண்டிருக்கிறாய். உன்னை சுற்றி உள்ளவர்களின் அனுதாப பார்வையில் இருந்து தப்பித்து கொள்ள நினைக்கிறாய். இது உனக்கு கஷ்டமான காலம் என்று தினமும் நினைத்து கொள்கிறாய். ஆனால் என்னை பொறுத்தவரை உன்னை உன்னிடம் உள்ள குறைகளை மாற்ற உனக்கு ஏற்பட்ட நல்ல பாடமாய் மாறிய காலம்தான் இது. இதை நீ சரிவர பயன்படுத்திக்கொள். உனக்கான வாழ்க்கையை உருவாக்கிவிட்டேன். இனி அனைத்தும் நல்லதாகத்தான் நடக்கும். மிகப்பெரிய உன் வீடு, உன் உதவி உன் வீடு தேடி வரும். ஆம் செல்லமே, மகிழ்ச்சியாக பெற்றுக்கொள். அதிகமாக கவலைப்பட்டு கொண்டிருக்கும் விஷயத்திற்கு உனக்கு நிச்சயமாக தீர்வு கிடைக்கப் போகிறது. உன்னை அது ஒரு அதிசயத்தால் ஆச்சரியப்படுத்தும் அது. ஆம் செல்லமே, என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகிறது. உன் வேண்டுதல்கள் நிறைவேறப் போகிறது. நோயில்லை என்று மனதில் உறுதி செய்து கொள். உன் மனம் போல் உடல் அமையும். உன் வாழ்விற்கான மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தப் போகிறேன் இந்த முருகப்பெருமான். உன்னை அற்பமாக எண்ணியவர்கள் மத்தியில் இந்த முருகப்பெருமான் உன்னை அற்புதமாக வாழ வைக்கப் போகிறேன். நீ விரும்பிய வாழ்க்கையை உன் ஆசைப்படி வாழ வைக்கப் போகிறேன். உன்னை தொடரும் துன்பங்கள் முடிந்து இன்பமயமாகி விடப்போகிறது. ஒரு ரெட்டிப்பு நன்மை உன் இல்லம் தேடி வரும். இனி நீ மனதிற்குள் அழுவதை விட்டுவிடு. உனக்கான சந்தோஷமான காலம் ஆரம்பித்து விட்டது என் செல்லமே. இனி உன் குடும்பத்துடன் சந்தோஷமாக இருப்பாய். உன் மனக்கஷ்டம், பணக்கஷ்டம், நோய் விலகி எல்லாம் சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். நல்லதொரு வேலை கிடைக்கப் போகிறது. பிரிந்தவர்கள் மனக்கசப்பு நீங்கி ஒன்று சேரப்போகிறார்கள். ஆம் செல்லமே, இதோ நீ விரும்பிய வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. நிச்சயமாக தொடர்ந்து தோல்விகளை சந்திக்கிறோமே என்று வருந்தாதே.
மனதை திடமாக மட்டும் வைத்துக்கொண்டு செயல்படு. நிச்சயம் நீ சறுக்கலில் இருந்து மீண்டு வந்து நீ சாதிக்கப் போகிறாய். நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் சொல்வது என்ன தெரியுமா? உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் முடிவுறும் நேரம் வந்துவிட்டது. உனக்கான வெற்றி காலம் ஆரம்பித்து விட்டது. கவலைப்படாதே. நீ செல்வ செழிப்போடு வாழப்போகிறாய். நீ என்னிடம் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேற்ற ஆரம்பித்து விட்டேன். இனிமேல் உன் வாழ்க்கையில் பொற்காலம்தான். ஆம் செல்லமே, ஏனென்றால் நீ வாழ்க்கையில் ஜெயிக்க பிறந்த குழந்தை. இதோ நீ உன் மனம் விரும்பும் மங்கள செய்தியோடு விரைவில் வருவேன். உன் கர்ம வினையை அழித்து உனக்கு உதவி செய்ய காத்து கொண்டிருக்கிறேன் இந்த முருகப்பெருமான். உனக்கு நல்லது நடக்கும். என்னை முழுமையாக நம்பு. உனக்கு அள்ளித்தர உன் தந்தை நான் இருக்கும்போது யாருக்கும் பயந்து வாழ வேண்டாம், யாரிடமும் கெஞ்சியும் வாழ வேண்டாம். ஆகவே இந்த முருகப்பெருமான் உன்னிடம் வரும்போது உன்னை பிடித்துள்ள அனைத்து தடைகளையும் துன்பங்களையும் வழிவிட்டு விலகித்தானாக ஓடிவிடும். தடுப்பார் யாருமின்றி உன் விருப்பங்கள் யாவும் நிறைவேறி நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைக்கப் போகிறாய். நிச்சயமாக இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் முருகப்பெருமான் உனக்கு ஆசீர்வதிக்கிறேன். நீ விரும்பியதை எல்லாம் பெறப்போகிறாய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உனக்காக நான் இருக்கும் வரை என் பிள்ளைகளை கெட்ட எண்ணத்துடன் யாராலும் நெருங்க முடியாது. ஆகவே உன் வாழ்க்கையில் இன்றைய நாள் வரை உன்னை காயப்படுத்திய அனைத்து நிகழ்ச்சிகளும் உன்னை விட்டு மறையப் போகிறது. ஆம், இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.